குன்னூரில் கடையை உடைத்து சூறையாடிய கரடியை கூண்டு வைத்து பிடிக்க கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் அண்மை காலமாக வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் கரடிகள் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு உணவை தேடி வந்து செல்கிறது. இந்த நிலையில் குன்னூர் அருகே உள்ள கரோலினா பெரியார் நகர் பகுதியில் பானுமதி என்பவரின் கடையின் கதவை உடைத்து உள்ளே புகுந்து முறுக்கு, மிக்சர் உள்ளிட்ட பொருட்களை சூறையாடிச் சென்றது. இது மட்டுமில்லாமல் இரவு நேரங்களில் வீடு வீடாக சென்று கதவுகளை கரடிகள் தட்டும் சம்பவத்தால் கிராம மக்கள் மிகவும் அச்சமடைந்துள்ளனர். எனவே இந்த கரடியை கூண்டு வைத்து பிடித்து வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
ஆனா ஊருக்குள்ள தான் சுத்துது, எங்கேயுமே போறதில்ல, ஊருக்குள்ள தான் சுத்துது. எல்லாம் அந்த ரோட்ல அன்னைக்கு வராங்க, ஆம்பளைங்க வராங்க, அது ரோட்ல வந்துடுது. ஏதோ ஒண்ணுன்னா என்ன செய்யறது?
நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் இருக்கக்கூடிய கரோலினா பகுதியில் நாங்கள் வசிச்சுட்டு இருக்கோம். இங்கே வந்து அடிக்கடி கரடி கலாட்டா ரொம்ப தொந்தரவாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2 நாளைக்கு முன்னாடியும் ஒரு வீட்டை உடச்சிருச்சு. உடச்சி அவங்க ஓடி வர்றதுக்குள்ளே கரடி வெளியே கிளம்பிடுச்சு. அதே மாதிரி நைட்டு இன்னைக்கு ஒரு 1:05 அளவில் வந்து கரடி ஏரியாக்குள்ளே வந்துருந்துச்சு. வந்துட்டு ஒரு கேட்டையும் உடச்சி, அவங்க கடை வச்சிருக்காங்க, அந்த கடையும் உடைச்சிருக்கு. அடுத்து வந்து மேலே அவங்க எல்லாமே சூதானமாகி வெளியே விரட்டும் போது அது கொஞ்சம் மேலே மேல் வெளியில வந்து இன்னொரு கதவையும் தட்டுச்சு. நாங்கெல்லாம் குழந்தைங்கள வச்சுட்டு இருக்கோம், ரொம்ப பயமாகவும் இருக்கு. அதே கீழே அதே மாதிரி ஒரு அம்மாவுக்கு வந்து யாருமே ஹஸ்பண்டு குழந்தைங்க எதுவுமே இல்லை. அவங்களும் ரொம்ப பயந்துட்டு நைட்டெல்லாம் ஒரே அழுக. அந்த சூழ்நிலையில நாங்கள் வசிச்சுட்டு இருக்கோம். இதுல வந்து அரசாங்கம் அந்த வனத்துறையினரும் அப்பப்போ நாங்கள் சொல்லும் போது வந்து வந்து எங்களை போய் பார்த்தாங்க. ஆனா இதுல வந்து அரசாங்கம் முழுமையா தலையிட்டு எங்களுக்கு ஏரியாக்குள்ள ஒரு கூண்டு வச்சு மக்களை பாதுகாத்தா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இதுல அரசாங்கம் தலையிடணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். கரோலினா மக்கள் அனைவரும் சேர்ந்து நாங்கள் கேட்டுக்கிறோம்.